இது ராயல் பிளேயில் ரேக்கிங் ரோலர் டிசைன் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கலர் பார்த்தீங்கன்னா AX123 இந்த கலர் வந்து பேஸ் கோட் போட்டுங்க. ரெண்டு கோட் போட்டு முடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் ராயல் பிளே கோல்டு வந்து ஒரு லிட்டரில் வந்து ஒரு 50 ml மேலே தண்ணி ஊற்றாதீங்க. 50 ml தண்ணி ஊற்றிட்டு மேலே ஒருத்தர் ஓரங்கிட்ட வச்சுட்டு கீழே வந்து ரோலர் போட்டு ஃபுல்லாக வந்து ஒரே ஈவனாக உருட்டிக்கிட்டுங்க. உருட்டி முடிச்சதுக்கப்புறம் அந்த ரோலர் ரேக்கிங் ரோலர் வந்து கடையில் வாங்கிக்கிங்க. நீட்டில் மட்டுமே போடாதீங்க. நீட்டில் போட்டால் தனித்தனியாக பேட்ச் ஒர்க் தெரியும். நீட்டில் போட்டு முடிச்சுட்டு இந்த சைடில் வந்து இந்த மாதிரி நான் காமிக்கிற மாதிரி சைடில் வந்து லைட்டாக போட்டிங்கனாக்கா உங்களுக்கு பேட்ச் எதையுமே வராது. ரொம்ப நீட்டாக இருக்கும் டிசைன், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். எந்த ஒரு மார்க்குமே தெரியாது. நல்லாயிருக்கும் அந்த டிசைன், ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். பேக்ரவுண்ட் எந்த கலர் வேணால் கொடுக்கலாம். பேக்ரவுண்ட் வந்து டார்க் கலர் கொடுக்கும்போது கோல்டுக்கு நல்லா எடுத்து கொடுக்கும், நல்லா பிரைட்டாகவும் இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். வாஷபிள் தான் இது. இதில் ஏதாவது டவுட் இருந்தனாக்கா உங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, கோல்டு எடுத்ததுக்கப்புறம் 15 நிமிஷம் தான் டைமிங். அதுக்குள்ளே இந்த செவுரு வேலையை முடிச்சிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோல்டு ட்ரையாக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் பேட்ச் ஒர்க்கு தெரியும்.